கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இந்த அருமையான நாளிலே டிரான்ஸ்பிகரேஷன் டே என்ற இந்த சிறப்புமிக்க நாளிலே அருமையான பிள்ளைகள் 4 பேர் திடப்படுத்தப்பட இருக்கிறார்கள். இவர்களுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கடந்த 4 வாரங்கள் இறை திருமறையை அடிப்படையாக வைத்து முக்கியமான சத்தியங்கள் போதிக்கப்பட்டன. இந்த நாளிலே அவர்கள் திடப்படுத்தப்பட்டு ஐக்கிய விருந்திலே அல்லது நற்கருணையிலே பங்கெடுப்பதற்கு தகுதியுடையவர்களாக்கப்படுவார்கள். இந்த நிகழ்வுக்காக இருக்கிற நிலைகளிலே நாம் தலைகளை வணங்கி ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான இந்த வேளைக்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நாங்கள் ஏறெடுக்கின்றோம். இதோ இந்த நாளிலே ஞான ஸ்நானத்தின் மூலமாக ஆண்டவரே உம்முடைய ஐக்கியத்திலே இணைந்து உம்மோடு இணைந்து அருமையான பிள்ளைகள் திடப்படுத்தப்படுவதன் மூலமாக இந்த நாளிலே உம்முடைய திரு சரீரத்தை புசித்து திரு ரத்தத்திலே பாகம் பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக்கப்பட இருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த திடப்படுத்த நிகழ்வை ஆண்டவர் ஆசீர்வதியும். அருமையான பிள்ளைகள் கடந்த நாட்களிலே கற்றுக்கொண்ட காரியங்களை ஆண்டவரை பயமின்றி வெளிப்படுத்தக்கூடிய கிருபை அந்த பிள்ளைகளுக்கு தாரும். ஆவியினாலும் வல்லமையினாலும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல கர்த்தாவே, ஆமென். அன்பானவர்களே, ஞானஸ்நானமானது மறு ஜனன முழுக்கும் பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதலுமாய் இருக்கிறது. தமது கிருபையினால் நாம் நீதிமான்களாக தீர்க்கப்பட்டு நித்திய ஜீவனை பற்றிய நன்னம்பிக்கைப்படி அதற்கு சுதந்திரராவதற்கென்றே கடவுள் ஞானஸ்நானத்தில் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பரிசுத்த ஆவியை நம்மேல் மிகுதியாய் பொழிந்தருளினார். இந்த ஞான திரவியத்தினால் கடவுள் சிறு பிள்ளைகளை தமது கிருபையின் உடன்படிக்கையிலும் ராஜ்யத்திலும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குள் விசுவாசத்தை உண்டாக்கி அவர்களை கிறிஸ்தவ சபையின் அவயவங்களும் தமது பரிசுத்த ஆவியின் ஆலயங்களும் ஆக்குகிறார். அன்பியும் சத்திய பரராகிய கடவுள் தம்முடையவர்களில் ஒவ்வொருவரிடமும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, நான் உனக்கு ஜீவ கிரீடத்தை அருளுவேன் என்று வாக்களித்திருக்கிறபடியே தமது உடன்படிக்கையை நிறைவேற்றி தமது இரக்கத்தை காண்பித்தார். கடவுளின் இந்நோக்கம் நிறைவேறுவதற்கும் பிள்ளைகள் வயது செல்ல செல்ல தேவ கிருபையிலும் கிறிஸ்தவ அறிவிலும் வளர்ந்து வருவதற்கும் ஆண்டவர் தமது அப்போஸ்தலனை கொண்டு உங்கள் பிள்ளைகளை ஆண்டவருக்கேற்ற சிக்ஷையிலும் புத்தி சொல்வதிலும் வளர்த்து வாருங்கள் என்று பெற்றோருக்கும் அப்போஸ்தலருக்கும் சொன்னது போல என் ஆட்டுக்குட்டிகளை போஷிப்பாயாக என்று தமது சபைக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். கிறிஸ்துவின் இந்த கட்டளையின்படி பிள்ளைகளுக்கு கிறிஸ்தவ போதனை அளிக்கப்படுகிறது. அவர்கள் பெரியவர்களாகி கடவுளின் கிருபையினால் ஞான ஸ்நானத்தில் தாங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை உணர்ந்து கொள்ளும் போது நித்தமும் தங்கள் இருதயங்களை கடவுளுக்கு ஒப்புவித்து அவர் வழிகளை கண்டு கொள்ளும்படி தங்கள் கண்களை திருப்ப வேண்டும். விசேஷமாய் அவர்கள் தங்களை தாங்களே சோதித்தறியவும் ஆண்டவரின் சரீரம் இன்னதென்று நிதானித்தறியவும் திறமையுடையவர்களாயிருக்கிறபடியினால் கிருபையில் வளரும்படி கடவுளின் சபையோடு ராப்போஜனம் என்னும் சாக்கிரமென்றில் பங்கு பெற வேண்டும். பிள்ளைகள் கிறிஸ்தவ அறிவிலும் விசுவாசத்திலும் பெருகுவதற்கு ஏதுவாக சபையில் திடப்படுத்தலின் ஒழுங்கு அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இவ்விதமாய் திடப்படுத்தப்படுவோர் தங்கள் விசுவாசத்தை பகிரங்கமாய் அறிக்கையிட்டு தங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு புதிய உறுதி கொடுக்கிறார்கள். திடப்படுத்தப்படுவோர் கிறிஸ்துவின் சரீரத்தையும் அவர் இரத்தத்தையும் புசித்து பானம் பண்ணுவதற்கு தேவையான கிறிஸ்தவ அறிவை பெற்றிருக்கிறார்கள் என்று திடமாய் அறிந்திருக்கிறபடியினால் கடவுளின் ரகசியங்களை பரிமாறுகிறது. கிறிஸ்தவ சபை அவர்களை ராப்போஜனத்தில் பங்கெடுக்கும்படி அழைக்கிறது. அவர்கள் தேவ கிருபையில் பெருகவும் விசுவாசத்தை அறிக்கையிடுவதில் உறுதியாய் நிலைநிற்கவும் சகலவித நற்கிரியைகளுக்கென்றும் பெருகும்படியாகவும் இறுதியில் ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளவும் கடவுள் தமது பரிசுத்த ஆவியை அவர்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கிறிஸ்தவ சபை அவர்கள் மேல் கை வைத்து அவர்களுக்காக ஜெபிக்கிறது. திடப்படுத்தப்படுவதற்கென்று இவர்கள் இப்பொழுது சபையின் முன்னிலையில் வந்திருக்கிறார்கள். இவர்கள் அறிக்கையிடப் போகிற விசுவாசம் இன்னதென்று அறிந்திருக்கிறார்கள் என அனைவரும் அறிந்து கொள்ளும்படி இவர்கள் கிறிஸ்தவ போதகத்தின் முக்கியாம்சங்களில் எவ்வளவாக அறிவடைந்திருக்கிறார்கள் என்று நாம் சோதனை செய்வோமாக. இப்போது கடந்த நாட்களிலே உங்களுக்கு போதித்த கற்றுக் கொடுத்த காரியங்களிலிருந்து சில முக்கியமான கேள்விகளை நான் கேட்கிறேன். நீங்கள் தெரிந்தவர்கள், டக்குன்னு ஞாபகத்திற்கு வருகிறவர்கள் நீங்கள் பதில் சொல்லும்படி உங்களை நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். திருமறையில் கடவுள் நமக்கு ஒரு பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு தந்திருக்கிறார். அந்த திருமறையில் எத்தனை புத்தகங்கள் உள்ளன? 63, 66, 66. திருமறையில் உள்ள ரெண்டு பிரிவுகள், ரெண்டு மிக முக்கியமான பிரிவுகள் எவை? Very good. அருமை நமது ஆண்டவர் மோசேயின் மூலமாக நமக்கு எத்தனை கட்டளைகளை தந்தார்? திருவிருந்து என்றால் என்ன? திருவிருந்து என்றால் என்ன? திருவிருந்து என்றால் என்ன? அது ஒழுங்கா சென்டென்ஸா சொல்லுங்க. அப்பத்திற்குள்ளும் தைரியமா சொல்லி திருரத்தத்தை பானம் பண்ணுவது. இந்த திருவிருந்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன? மிக முக்கியமான ஆசீர்வாதம், முதல் ஆசீர்வாதம் என்ன? பாவ மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, பாவ மன்னிப்பு. அடுத்தது எஸ், நித்திய வாழ்வு, பரலோக வாழ்வு. பிசாசின் வல்லமையிலிருந்து விடுதலை, சாபத்தின் கட்டிலிருந்து விடுதலை. இத்தனை ஆசீர்வாதங்கள் இந்த திருவிருந்தின் மூலமாக நமக்கு வழங்க அளிக்கப்படுகின்றன. இந்த திருவிருந்திலே பங்கெடுப்பதற்கு தகுதி என்ன? அடிப்படை என்ன? பரிசுத்தமா இருக்கணும். மிக முக்கியமானது. ஆலயத்திற்கு வருகிறோம், ஆலயத்துக்கு வந்து திருவிருந்து பங்கெடுக்கிறோம். அதில் மிக முக்கியமா நம்ம தம்மை நாமே நிதானித்தறிந்து நம்முடைய பாவங்களை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே அறிக்கையிடுவது. அதுதான் ஃபர்ஸ்ட் தகுதி. அடுத்த தகுதி என்ன? ஜெபிப்பது, உபவாசிப்பதும், இறை வார்த்தைகளை தியானித்து ஜெபத்தோடு பக்தியோடு அதிலே பங்கெடுப்பதும் ஒரு ஆயத்தமான ஒரு காரியம்.
10 கட்டளைகளில் ஆண்டவர் நமக்கு கட்டளைகளை கற்றுத்தந்தார், கொடுத்தார். 10 கட்டளைகள். இந்த 10 கட்டளைகளிலே ஏதாவது ஒரு 2 கட்டளைகளை யாராவது 2 பேர் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
உன் தேவனாகிய கர்த்தரை தவிர வேறு தேவர்களை நீ உனக்கு வேண்டாம்.
உனக்கு வேண்டாம். மேலே வானத்திலும்
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும்
பூமியின் கீழ் தண்ணீரிலும் உள்ளவைகளுக்கு ஒப்பான எந்த சொரூபத்தையும்
பூமியின் கீழ் தண்ணீரிலும் உள்ளவைகளும் உள்ளவைகளுமான எந்த சொரூபத்தையும் நீ வணங்கக்கூடாது.
வணங்கவும் சேவிக்கவும் வேண்டாம். வேற ஒரு கட்டளை கூட.
நீ இந்த பூமியில் நெடுநாள் வாழ்வதற்கு உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாய்.
நன்றாயிருப்பதற்கும் பூமியில் நெடுநாள் வாழ்வதற்கும் தகப்பனையும்.
நன்றாயிருப்பதற்கும் வாழ்வதற்கும் உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக.
அன்பானவர்களே, நீங்கள் சிறு பிள்ளையாயிருக்கும் ஞானஸ்நானத்தினால் கடவுளின் கிருபையின் உடன்படிக்கைக்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்டீர்கள். அந்த உடன்படிக்கை இன்னதென்று நீங்கள் தெய்வ வசனத்தின் உபதேசத்தினால் அறிந்திருக்கிறபடியால் கடவுளில் வைக்கும் உங்கள் விசுவாசத்தை இப்பொழுது பகிரங்கமாய் அறிக்கை பண்ணவும், அவரோடு செய்து கொண்ட உங்கள் உடன்படிக்கையை புதுப்பிக்கவும், உங்கள் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் இம்மைக்கென்றும் மறுமைக்கென்றும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பிரதிஷ்டை செய்யவும் கடவுளுக்கு இந்த கிறிஸ்தவ சபைக்கு முன்பாக கூடி வந்திருக்கிறீர்கள். ஆதலால் என்னோடு உங்கள் இருதயங்களை சகல கிருபையுள்ள கடவுளிடம் உயர்த்தி ஆண்டவருடைய திருச்சபையின் ஊழியக்காரனாக நான் அவருடைய நிலையிலே உங்களிடம் கேட்கும் கேள்விகளுக்கு உற்சாகமாக விடை சொல்வீர்களாக. உங்கள் ஞான ஸ்நானத்தில் திரியேக கடவுளோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நீங்கள் இப்பொழுது கடவுளுக்கும் இந்த கிறிஸ்தவ சபைக்கும் முன்பாக புதுப்பித்து உறுதிப்படுத்துகிறீர்களா? அப்படி என்றால் உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லுங்கள். பிசாசையும் அதன் எல்லா செயல்களையும் அதன் எல்லா வழிகளையும் விட்டுவிடுகிறீர்களா? பிதாவாகிய கடவுளை விசுவாசிக்கிறீர்களா? குமாரனாகிய கடவுளை விசுவாசிக்கிறீர்களா? பரிசுத்த ஆவியாகிய கடவுளை விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் சுவிசேஷ லுத்தரன் சபையில் அங்கத்தினராய் இருக்க விரும்புகிறீர்களா?
வேத புத்தகம் முழுவதும் கடவுளால் உள்ளூதி அருளப்பட்ட தெய்வ வசனமாய் இருக்கிறது என்றும், வேதாகமத்தை ஆதாரமாய் கொண்ட லுத்தருடைய சிறிய கத்தேகிஸ்மம் மூலமாய் நீங்கள் கற்றுக்கொண்ட சுவிசேஷ லுத்தரன் சபையின் போதகம் உண்மையானதும் தவறற்றதுமாய் இருக்கிறது என்றும் ஒத்துக்கொள்கிறீர்களா? நீங்கள் சுவிசேஷ லுத்தரன் சபையின் விசுவாச அறிக்கையில் உறுதியாய் நிலைத்திருக்கவும், இந்த விசுவாசத்தை விட்டு விடாமல் சகலத்தையும் சகிக்கவும் மரணத்தையும் கூட அடையவும் மனதாயிருக்கிறீர்களா? மேலும் திருவசனத்தை ஆதாரமாய் வைத்து உங்கள் வாழ்க்கை முழுவதையும் அதற்கிசைவாய் நடத்தி வரவும், கிருபையின் எத்தனங்களை உபயோகிப்பதில் சுறுசுறுப்பாயிருக்கவும், கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரமாக நடந்து கொள்ளவும், விசுவாசத்திலும் வார்த்தையிலும் கிரியையிலும் மரண பரியந்தம் திரியேக கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாய் நிலை நிற்கவும் மனதாய் இருக்கிறீர்களா? அப்படி என்றால்
முழங்கால்களை முடக்குங்கள்.
சௌரியம்மாள் மோசஸ், நீ பரிசுத்த ராப்போஜனத்தில் கிறிஸ்துவின் திரு சரீரத்திலும் திருரத்தத்திலும் பங்கடையும்படிக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உன்னை ஆசீர்வதித்து திடப்படுத்துகிறேன். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆகாய் 2:19 படி கடவுள் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நந்தினி மேரி, நீ பரிசுத்த ராப்போஜனத்தில் கிறிஸ்துவின் திரு சரீரத்திலும் திரு இரத்தத்திலும் பங்கடையும்படிக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உன்னை ஆசீர்வதித்து திடப்படுத்துகிறேன். நந்தினி மேரி, மனோபலம் கொண்டு தைரியமாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் கடவுளாகிய கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. யோசுவா 1:9 படி கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பவுல்ராஜ், நீ பரிசுத்த ராப்போஜனத்தில் கிறிஸ்துவின் திரு சரீரத்திலும் திரு இரத்தத்திலும் பங்கடையும்படிக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உன்னை ஆசீர்வதித்து உன்னை திடப்படுத்துகிறேன். பவுல்ராஜ், பயப்படாதே, உனக்கு கேடகம் நானே, உனக்கு கிடைக்கும் பலன் மிக பெரிதாகும் என்ற ஆதியாகமம் 15:1 படி கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தங்கராஜ், நீ பரிசுத்த ராபோஜனத்தில் கிறிஸ்துவின் திரு சரீரத்திலும் திரு இரத்தத்திலும் பங்கடையும்படிக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உன்னை ஆசீர்வதித்து திடப்படுத்துகிறேன். தங்கராஜ், கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் விண்ணப்பங்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரிடத்தில் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த சங்கீதம் 37:4-5 படி கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான இந்த வேளைக்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நாங்கள் ஏறெடுக்கின்றோம். இதோ இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே திடப்படுத்தப்பட்ட அன்பு பிள்ளைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கின்றோம். வல்லமை மிகுந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, அன்பு பிள்ளைகள் கற்றுக்கொண்டதை தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் காத்துக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும். உம்முடைய திருசமூகத்திலே அறிக்கையிட்டதையும் தங்களுடைய வாழ்க்கை முடிய பரியந்த வரையும் தங்களுடைய வாழ்க்கையை காத்து நடக்க அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அன்பு பிள்ளைகளுடைய வாழ்வையும் உலக பிரகாரமான வாழ்வையும் ஆன்மீக வாழ்வையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து தாரும். சுக பல ஆரோக்கியங்களை தாரும். கைது செய்கிற எல்லா வேலைகளிலும் ஆண்டவர் கூடவும் வாழ்வுக்குரிய எல்லா நன்மைகளினாலும் அன்பு பிள்ளைகளை நீர் முடிசூட்ட வேண்டும் என்று மன்றாடி நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறாமல் கர்த்தாவே, ஆலய ஆராதனையிலே பங்கெடுக்கிற பிள்ளைகளாய், திருமறையை வாசிக்கிற பிள்ளைகளாய், நேசிக்கிற பிள்ளைகளாய், ஜெபிக்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே திகழ ஆண்டவர் அருள்புரியும். தங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை ஆண்டவர் இறுதி வரையிலும் காத்துக் கொள்ளக்கூடிய கிருபை அன்பு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தார். எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென், ஆமென். இப்போது அன்பு பிள்ளைகளுக்கான திருமறை நாம் திருச்சபை சார்பிலே பரிசாக கொடுக்கிறோம். அந்த திருமறையை வழங்கும்படி திருச்சபையின் தலைவர் அவர்களை முன்னே வரும்படி நான் அன்போடு அழைக்கின்றேன். அதைத் தொடர்ந்து சான்றிதழ், இவர்கள் இந்த நாளிலே சிறப்படுத்தப்பட்டதற்கான சான்றிதழை திருச்சபையின் செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள்.
இப்படி இப்படி முன்னாடி இப்படி திரும்பிக்கங்க.
சான்றிதழை இப்போது சபை செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள்.
God bless you. Savari. God bless you. God bless you.
Thank you. அப்படி இங்கே பார்த்து திரும்ப இங்கே திரும்ப இங்கே திரும்ப. திருமறையை தவறாமல் நீங்கள் வாசிக்க வேண்டும். காலை மாலை வாசிக்க வேண்டும். தவறாமல் ஜெபிக்க வேண்டும். தவறாமல் 10 கட்டளைகளில் ஒன்று, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
நினைப்பாய்.
தவறாமல் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து ஆராதித்து மகிழ்ந்து கடவுளை கனப்படுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். திருவிருந்து ஆராதனையிலும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த மட்டும் வந்து நீங்கள் பங்கெடுத்து பாவ மன்னிப்பை உங்களுடைய வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்ள அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்பானவர்களே, நீங்கள் இப்பொழுது செய்த அறிக்கையையும் வாக்குத்தத்தத்தையும் முன்னிட்டு கிறிஸ்துவுடைய சபையின் நாமத்தில் நான் சுவிசேஷ லுத்தரன் சபைக்கு அங்கத்தினரான உங்களை இச்சபையின் சகல உரிமைகளிலும் சிலாக்கியங்களிலும் எங்களோடு சேர்ந்து பங்கெடுக்க அழைக்கிறேன். கர்த்தரானவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காப்பாராக. கர்த்தரானவர் தமது திருமுகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருப்பாராக. கர்த்தரானவர் தமது திருமுகத்தை உன்மேல் பிரசன்னமாக செய்து உனக்கு சமாதானம் கட்டளையிடுவாராக. ஆமென், ஆமென். சமாதானத்தோடு கூட சென்று வருவீர்களாக.